மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர் இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது தென்காசி பயணம் மேற்கொள்கிறார் முதலமைச்சர், பல வளர்ச்சி திட்டங்களை தொடங்கி இருக்கிறார். மக்களுக்கு இன்ப அதிர்ச்சி. அதாவது என்னடா சொல்கிறீங்க, தெளிவாக சொல்லுடா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு நீங்கள் நம்ம வீடியோ கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் மக்களே, தெளிவாக சொல்ல போகிறோம். அதாவது தென்காசி பயணம் மேற்கொள்கிறார் நமது தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள். அதாவது எதற்கு செல்கிறார் என்றால் பல சில நலத்திட்டங்களை மக்களுக்கு தெரியப்படுத்துறதுக்கு, அது மட்டும் இல்லை தொடங்கி வைப்பதற்காக அவர் தென்காசி பயணம் மேற்கொள்வதான தகவல்கள் வெளியாக இருக்குது. அதாவது அவர் நேற்றைய தினமே சென்றிருக்க வேண்டும், மழையின் காரணமாக அவரால் நேற்றைய தினம் போக முடியவில்லை. ஆனால் இன்று மீண்டும் தென்காசி சென்று அதே நலத்திட்டங்களை மீண்டும் மக்களுக்கு தொடங்கி வைக்கிறார் என்பதான தகவல் வெளியாகியுள்ளது. அது மட்டும் இல்லை, அவர் தென்காசி சென்று பல சில நலத்திட்டங்கள் செய்தாலும் மக்களாகிய நீங்கள் முட்டாள்தனமாக மற்றவர்களுக்கு தான் ஆதரவு தெரிவிக்கிறீர்கள். இது எந்த விதத்தில் நியாயம் என்பது தெரியலை. அதாவது வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு மிகப்பெரிய செக்கு வைத்தது தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கட்சிகளும். என்னடா சொல்கிறீங்க, என்ன சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அதிமுக மற்றும் பாஜக ஆல்ரெடி இரு கட்சிகளும் கூட்டணியில் இருக்கிறது. இதில் தவெகவை இணைவதற்கு முதல்வர் பதவி கேட்கிறது தவெக. இதனால் தொடர்ந்து பேச்சுவார்த்தை போய் கொண்டிருக்கிறது. அதாவது இந்த மூன்று கட்சியும் கூட்டணி சேர்ந்தால் தமிழ்நாட்டில் யாராலும் அசைக்க முடியாது, அவர்கள் தான் வெற்றி பெறுவார் என்பது நன்றாக தெரியும். அதே போல் நமது திமுகவும் ஒன்றும் சும்மா இல்லை. திமுக கட்சியும் பல கட்சிகளுடன் கூட்டணி சேர்த்து வைத்துக் கொண்டிருக்கிறது. அதில் முக்கியமான காங்கிரஸ் மற்றும் விசிகே கட்சி. இப்போ இந்த இரு கட்சிகளில் இடையே மிகப்பெரிய ஒரு பிரச்சனை உருவாகியுள்ளது. அது என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விசிகே விலகப் போவதாக சர்ச்சையான தகவல் வெளியாகிவிட்டது. அது மட்டும் இல்லை, காங்கிரஸும் வந்து பார்த்திங்கன்னா தவெகவுடன், அதாவது திமுகவை விட்டு தவெகவை நாடி செல்வதான தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இது உங்கள் அனைவருக்குமே தெரியும். நம்ம சேனலே போன விடையில் அதன் ஃபுல் அண்ட் ஃபுல் டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன். தெரியாத மக்கள் அந்த வீடியோ தொட்டு தெரிஞ்சுக்குங்க. அது மட்டும் இல்லை, இது தொடர்பான அரசியல் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே மக்களே, அடுத்த வீடியோவில் அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.